தங்க ஆபரணம் இங்கு தேவையில்லை, நீ மட்டும் போதாதே.
ஏனுங்க எங்கேயாவது வெளியில் போகிறீங்களா? ரெடி ஆகிட்டு கிடக்குறீங்க?
எஸ் மீனா, நயன்தாரா, நமந்தா, திரிஷா எல்லாம் வந்திருக்கிறாங்களாம். அதனால அவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு வரலான்னு ரெடி ஆயிட்டு இருக்கிறேன்.
ஏதாவது பொழப்பு இருக்குதுங்களா உங்களுக்கு? வீட்டை விட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா பசங்களை யார் பார்த்துப்பாங்க? அவங்க தனியாக தானே இருப்பாங்க. நீங்கள் வீட்டிலேருந்து பசங்களெல்லாம் பார்த்துக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏன் மீனா, நீ போய் பார்த்து என்ன செய்ய போற சொல்லு பார்க்கலாம். நானாச்சும் போய் பார்த்துட்டு கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்து ஃபோட்டோ கிட்ட எடுத்துட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு வார்த்தைகளா பேசிவிட்டு வந்துருவோம்ல.
ஓஹோ, ஃபோட்டோ எடுப்பீரோ? ஃபோட்டோ எடுத்து கல்யாணம் பண்ணி ஹாலில் ஃபோட்டோ மாட்டிடுவீங்களா? நம்மனு வீட்டில் பசங்களை பார்த்துட்டு இருங்க. நான் அஜித்தெல்லாம் வந்திருக்கிறாங்களாம், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏன் மீனா, உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? நீ மட்டும் போய் அஜித்தெல்லாம் பார்த்துட்டு வரலாம், நான் மட்டும் நம்ம தான் நயன்தாராவெல்லாம் போய் பார்த்துட்டு வரக்கூடாதா? நான்லாம் போயே தான் தீருவேன்.
சும்மா பதிலுக்கு பதில் என்கிட்ட பேசிட்டு கிடக்கிறத விட்டுப்புட்டு போய் வீட்டில் இருக்கிற பொழப்ப பாருங்க. சும்மா என்னை டென்ஷன் பண்ணாதீங்க. போகும்போது ஃப்ரெஷ்ஷாக போகணுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கேருந்து கோவத்திலே போனால் அஜித் சார் எப்படி என்னை பார்ப்பாரு? சரி போயிட்டு வரேன், வரத்துக்குள்ளே நைட்டு சமைச்சு வச்சிருங்க. ஓகே பாய்.
ஒரு நாளைக்குன்னா ஒரு நாளைக்கு உன்னை வெட்டி பொலி போடாது இருக்க மாட்டேன்டி மீனா.
என்ன தூரம் திடீர்னு ரெடியெல்லாம் ஆகிட்டுக்கிறீங்க? எங்கேயாவது வெளியில் போகிறீங்களா?
எஸ் எஸ், கொஞ்சம் வெளியில் போகிறேன் தான். நைந்தா நமந்தாரா திருச்செல்லாம் வந்திருக்கிறாங்களாம். அதனால் அவங்கள பார்த்துட்டு வர்றதுக்கு சார் இந்த கெட்டப்பில் போயிட்டுக்கிறேன்.
உமக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் இன்றைக்கி ஆஃபீஸ் வந்து ஆடிட்டு நடக்குதுன்னு சொல்லிவிட்டு நேத்தெல்லாம் சொல்லிவிட்டு இன்றைக்கி லீவ் போட்டு சார் மேக்கப்பில் இருக்கிறவரோ மேக்கப்பில் போயா போய் உன் காஸ்டியூமெல்லாம் கழட்டிட்டு கம்முன்னு ஆஃபீஸ் போகிற வழியை பாரு.
ஏய் கவிதா, நீ சும்மா தானே சொல்கிற. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பர்மிஷன் கொடு கவிதா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏயா உனக்கு எவ்வளோ திமிரு! நான் எவ்வளோ சொல்லி நான் தமாசுக்கு சொல்கிறேன் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். என்னை அதையும் மீறி நீ போனீன்னா வச்சுக்கோவே, அடுத்த நிமிஷமே டைவர்ஸ் பேப்பரில் தான் வரும். ஜாக்கிரதை. நான் மட்டும் போய் அவங்கள பார்த்துட்டு வரேன். நீ போய் ஃபஸ்ட்டு ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகு.
இவ மட்டும் போவாளாம், நம்மளே மட்டும் அனுப்ப மாட்டாளாம். என்னடா ஒரு லாஜிக்கு.